இரண்டாம் பாகத்தில் அமைந்துள்ள எட்டாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திர மேரூரில் இருந்து.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் பாடல் எட்டு. ஏசி இடலின் இடாமையே எது நல்லது? ஏசி இடலின் இடாமையே நன்று, எதிரில் நின்று பேசு மனையாளின் பேய் நன்று. நேசமிலா வங்கணத்தின் நன்று வலிய பகை, வாழ்வில்லா சங்கடத்தில் சாவதே நன்று. எது நல்லது? ஏசி இடலின் இடாமையே நன்று, ஏசி இடலின் இடாமையே நன்று, எதிரில் பேசும் மனையாளின் பேய் நன்று, நேசமிலா வங்கணத்தின் நன்று, வலிய பகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாவதே நன்று. இவ்வுலகத்தில் இறப்பவரை, அதாவது நம்முடைய பொருள் பெறுபவரை இகழ்ந்து பேசி பின் அவருக்கு பொருளை அளிப்பதை விட அளிக்காதிருப்பதே நன்மை அளிப்பதாகும். கணவனுக்கு எதிரில் எதிர்த்து பேசும் வாதம் புரிகின்ற மனைவியை காட்டிலும் பல தீமைகளை செய்யும் பேய் நல்லதாகும். உள்ளத்தில் அன்பு இல்லாத உறவை காட்டிலும் வலிமையுடைய பகை நல்லதாகும். உலகத்தில் பொருள் முதலியவற்றை பெற்று இன்பமாக வாழும் வாழ்வில்லாத துன்பத்தை விட இறப்பது நல்லதாகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். எது நல்லது? ஏசி இடலின் இடாமையே நன்று, எதிரில் பேசு மனையாளின் பேய் நன்று, நேசமிலா வங்கணத்தின் நன்று, வலிய பகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாவதே நன்று. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகத்தில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் எட்டாவது பாடல். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் ஜலநாதனையா அவர்கள், உத்தரமேரூரில் இருந்து. நன்றி இளைய, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.